இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. இலங்கையினுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. இந்த கார் சுசுகி வகையைச் சேர்ந்தது. சுசுகி அல்டோ கார் தான். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கார் ஒரு ஜப்பான் நாட்டினுடைய தயாரிப்பு. ஜப்பான் சுசுகி அல்டோ காராகத்தான் இருக்குது. இந்த கார் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. இந்த கார் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். ஜப்பான் நாட்டு உற்பத்தியாக இருக்கிற இந்த சுசுகி அல்டோ சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த கார் உற்பத்தி செய்யப்பட்ட ஆண்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இந்த கார் உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட இந்த கார் இலங்கையில் எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது, அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் இயரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இலங்கையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த கார் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார் ஓட்டோ கியர் காராகத்தான் இருக்குது. அதே நேரம் பெட்ரோல் வேரியன்ட் காராகத்தான் இருக்குது. இந்த காரில் மேலதிகமான சில வசதிகளும் இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. அதே போல் இந்த காருக்கு ஏர் பேக் வசதியும் இருக்குது. அதனுடைய தோற்றத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கார் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த கார் இதுவரைக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு லட்சத்தி எழுபதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த டிஜிட்டல் மீட்டரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க ஒரு லட்சத்தி எழுபதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் இந்த கார் இது வரைக்குமே ஓடி இருக்குது. இந்த கார் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் இந்த காரினுடைய ஏர் பேக்கை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கார் இப்போ எத்தனையாவது ஓனர் பதிவில் நிற்கிது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ தேர்ட் ஓனர் பதிவில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜப்பான் சுசுகி அல்டோ கார் இருந்து கொண்டிருக்குது. இந்த கார் சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவல்களை பார்த்துட்டோம். இந்த கார் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காரை லீசிங்கில் வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு அடிப்படையிலையும் வாங்கிக்கொள்ள முடியும். லீசிங்கிலையும் வாங்கிக்கொள்ள முடியும். ரெடி காசில் வாங்குறதுன்னு சொன்னால் ரெடி காசுலையும் வாங்கிக்கொள்ள முடியும். நீங்கள் லீசிங்கில் வாங்குறது அப்படின்னு சொன்னால் லீசிங் ஏற்பாடுகளையும் இந்த கடைக்காரரே செய்து தருவாங்க. இந்த கார் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காருக்கு எவ்வளவு லீசிங் போடலாம், அதாவது இந்த காரோட நம்பருக்கு எவ்வளவு லீசிங் தருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இருபத்தி அஞ்சு லட்சத்துக்கு மேலே நீங்கள் இந்த காருக்கு லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். இந்த கார் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காரை நீங்கள் ரெடி கேஷில் வாங்குறது அப்படின்னு சொன்னால் இந்த காரினுடைய விலை, அதாவது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி இந்த காருக்கு சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக முப்பத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா சொல்கிறாங்க இந்த காருக்கு. யாராவது இந்த காரை வாங்க விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காரை வாங்கிக்கொள்ள முடியும். இந்த கார் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த கார் எந்த இடத்துல விற்பனைக்காக நிற்கிது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டு பகுதியில் தான் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. இந்த கார் சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த காரை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம், இந்த கார் சம்பந்தப்பட்ட தகவல்களை பெறுறதுக்கு நீங்கள் யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இதில் வீடியோவில் இந்த காரை வாங்க அப்படின்னு விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காரை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய வாகனங்களையும், அதாவது நீங்கள் பாவிக்கிற தனிப்பட்ட வாகனங்களையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோட விளம்பரப்படுத்தி நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களுடைய வாகனங்கள் அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு வைபர் வாட்ஸ்அப் ஊடாக நீங்கள் நார்மல் கோல் ஊடாக தொடர்பு கொள்ள முடியும். யாராவது உங்களுடைய வாகனங்களை விற்பனை செய்ய போகிறீங்க, விளம்பரப்படுத்தல் தேவைக்கு இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.